Hi friends, welcome to Suha Samayal. இது வந்து சண்டே எடுத்த வீடியோ. இது காயல்பட்டணத்தில் ஒரு பேர்கால ஜாமான் கொடுக்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அங்கே என்ன நடந்ததுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என் வீட்டுக்காரங்களும் ஒரு நாலரை மணி போல் இருக்கும். அப்போ தான் உடன்குடியிலேருந்தே கிளம்பி போனோம். ஏன்னா உடன்குடியில் அந்த காலையில் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, அதை முடிச்சுட்டு தான் போனோம். அதோட வீடியோ நான் அடுத்ததாக அப்லோட் பண்ணுறேன். அங்கே வந்து நாங்கள் எங்கள் மச்சி வீட்டில் போய் ரீச் ஆகவும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக தாளத்தில் எல்லாமே பரப்பி வச்சுருந்தாங்க. பிள்ளைக்கு தேவையானது, தாய்க்கு தேவையானது எல்லாமே வச்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து அவங்கவுங்க தகுதிக்கு காயல்படுத்து ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த பேர்கால ஜாமான்ங்கிறது ரொம்ப சிறப்பாகவே பண்ணுவாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு என்ன கொடுக்க முடியுமோ கொடுப்பாங்க. எல்லாம் சிறப்பாக எங்கள் மச்சி நல்லாவே வச்சுருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் போனவங்க எல்லாத்துக்கும் ஸ்வீட்டும் காரமும் தந்திருந்தாங்க. ஒரு சம்சாவும் ரெண்டு ஜாங்கிரியும் சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு நான் கொஞ்சம் வெளியில் காத்தாட வந்து உட்காந்துட்டேன். எங்கள் மச்சி வீடு கொஞ்சம் சின்ன வீடு தான். அதாவது அந்த ஜாமானே நிறைய அடுக்கி வச்சனால ஒவ்வொருத்தர் பார்த்தவங்கெல்லாம் வெளியே வந்துட்டு அப்படி வந்து வெளியில் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வெளியில் இருந்தோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப கொட்டா கொண்டாட்டமாக இருந்தது. அந்த ரோட்டில் நடக்கிறதும் வாங்குறதும் இப்படி ரொம்ப ஜாலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வரவும், ரிலேஷன் எல்லாருமே வரவும் ஆளுக்கு ஒரு தாளமாக கையில் எடுத்துகிட்டு பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அது வந்து ரொம்ப பக்கத்தில் தான் எங்கள் மச்சிட மருமக வீடு. அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கும். காயல்பட்டினத்தில் பொறுத்த வரைக்கும் அதான் வழமை. அங்கே இருப்பாங்க, நம்ம கொண்டு அங்கே கொண்டு கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக எல்லாரும் ஆளுக்கு ஒரு தாளமாக கையில் எடுத்துகிட்டு ரொம்ப பக்கத்தில் தான் வீடு, நடந்து போகிற தூரத்தில் தான் இருந்தது. அதனால் எல்லாருமே நடந்துட்டோம். போய் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வீட்டுக்கு போய் ரீச் ஆயாச்சு. நாங்கள் போ கொண்டு போன திங்ஸ் எல்லாம் அங்கே உள்ளே போனோடனே ஓதிக்கிட்டு இருந்தாங்க. காயல்படத்து ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த பேர்கால ஜாமான் கொடுக்கும்போது அணையார சேலண்டும் கிழிப்போம். அப்போ வந்து இப்படி செலவாத்தெல்லாம் ஓதி தான் கிழிப்பாங்க.
رجعت لعل الله يغفر هذا الذي هو في ظني ومعتقدي فأمده لم.
நாங்கள் போகும்போதே நல்லா சங்கையாக ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் போன எல்லாரையும் அந்த நல்லா நல்லா சங்கையாகவே கவனிச்சாங்க அல்ஹம்துலில்லாஹ். வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஐட்டம் தான் கொடுத்தாங்க. டீக்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸு, ஒரு பப்ஸு, அதுக்கப்புறம் இந்த சோன் பப்படி பாக்கெட்டு இது தந்திருந்தாங்க அவங்க வீட்டில் இருந்து. இந்த அணையார சேலை கிழிக்கிறதுக்கு எங்கள் மச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அணையார சேலையும் கிழிக்க ஆரம்பிச்சாச்சு. என் வீட்டுக்காரங்க இதுக்கடையில் இங்கே இருக்கும்போதே மணி ஆறு இருபது தாண்டிட்டு கிளம்புவோம் வா வான்னு சொல்லி ஒரே கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு போய் அந்த பிள்ளைக்கு ரெண்டு வளையல நான் தான் ஃபஸ்ட்டாக போட்டேன். போட்டுட்டு அணையார் சேலை கிழிக்கிறத கூட எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடியோ எடுக்க முடியல. இதை கிழிச்சி அந்த பிள்ளைக்குன்னு கொண்டு வந்திருந்த கூடையிலேயே அதை சேவ் பண்ணி வச்சுருவாங்க. எங்கள் மச்சி தான் கிழிச்சாங்க அல்ஹம்துலில்லாஹ். நான் உடனே கிளம்பிட்டேன். அங்கேருந்து கிளம்பி மெயின் ரோட் வழியே தான், அதாவது எங்கள் மச்சி வீடு சீதாக்கனாறு. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வரும்போது எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பழைய மலரும் நினைவுகள்லாம் வந்துட்டு, நாங்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கும்போது இந்த ஊருக்கு வருவோம் காயல்பட்டினம். அப்போ வரும்போது இந்த மகாத்மா காந்தி ஆர்ச்சை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நைட் ஆகிட்டு வீட்டுக்கு வர. Thanks for வாட்சிங்.